இப்ப நாளா நான் பேசிய சோசியல் அவேர்னஸ் இருபது நிமிஷம் வீடியோ போடுவேன். அதையும் லட்சக்கணக்கான பேர் ஷேர் பண்றாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் இருந்து எல்லாருமே சோசியல் மெசேஜ்.
வரும்போது அவருடைய இன்டர்வியூ தான் நான் பார்த்தேன். இந்த ஆணவ கொலையை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கொலை செய்தவருடைய அதே சமூகத்தை சார்ந்தவன் தான் நானும், கொலை செஞ்சவனு வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு. நிறைய school students social media use பண்றாங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து இவருடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது அந்த மாணவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜென்ரேஷன் முன்னாடி போதா இல்ல பின்னாடி போதான்னு தெரியல.
ஆக்சுவலா அந்த நியூஸை பத்தி தெரியாதுண்ணா. என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப ரிப்போர்ட்டர் சொன்னாங்க, என்ன கொலை, சாதி சம்பந்தப்பட்ட கொலையா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சமுதாயம், இவங்க என்ன சமுதாயம்னு கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு இது பொது கருத்து சொன்னேன்னா பொது கருத்துல யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, ஓகேங்களா? அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க முன்கூடியே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் இழப்புகளை தடுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
காதல் என்பது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. பசியோர மாதிரி தான் காதல் ஒரு உணர்வுங்க. என்னுடைய சொந்த சமூகத்தை பார்த்தா நான் காதலிப்பேன், என்னுடைய மதத்தை பார்த்தா காதலிப்பேன்.
ஜாதி படுகொலைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.
நீ- நீங்க
கருத்தை புரிஞ்சுக்கங்க சார். இவ்வளவு நாள் பெத்தவங்களுக்கு தெரியாதா யாரை கல்யாணம் பண்ணணும் யாரை பண்ணி வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டே பண்ணலாம்.
பதினெட்டு வயது நான் அடைந்தால் யார் இந்த நாட்டிற்கு பிரதமர், யார் இந்த நாட்டுக்கு முதல்வர், யார் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை துணை வந்து யார் எடுக்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்கு.
அது தப்பு இல்லை. முழுமையா தெரியாம அது என்னன்னு பார்க்காம அதை அடி படிச்சு பார்க்காம அவர் சொன்னதை மட்டும் அந்த நேரத்துல உள்வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு கருத்தை பண்றதுன்னு இருக்குல்ல,
இல்லனா யாருக்கும் இல்லனா இல்லனா யாருக்கும் பாதகம் இல்லாம தான் அதை நான் சொல்லியிருந்தேன்.
அந்த கருத்தை எல்லாம் உடன்படுறீங்களா? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கையை தூக்குங்க. யாருக்கெல்லாம் அந்த கருத்துல உடன்பாடு இல்லை? அந்த கருத்து சார்ந்து அவர் சொன்ன விஷயங்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்ல எதிர்க்கிறீங்களா?
ஏத்துக்கல சார்.
ஏத்துக்கல.
அவர் சொன்ன கருத்து ரொம்ப அஃபென்சிவா இருக்கு. அவர் ஒரு இடத்துல தானும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்றாரு. அதுக்கப்புறம் அவங்களோட சமூகத்திலே வந்து கல்யாணம் பண்ணிருக்கலாம், அம்மா அப்பாக்கு தெரியாதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து எல்லாருமே அடல்ட்டா இருக்கவங்க தான் லவ் பண்றாங்க.
ஆனா தவறுனா தவறுனா
எங்களுக்கு தெரியும் எங்க லைஃபை எப்படி அமைச்சுக்கணும்ன்ற எங்களுக்கு தெரியும். எங்க பேரண்ட்ஸ் அதுக்கு எங்களை அலோவ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு ஒரு பொது இடத்துல நாலு பேருக்கு தெரியற மாதிரி அவரே இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லிக்கிறாரு. அப்ப பொது இடத்துல இருக்கும்போது அவங்க ஒரு பொறுப்புணர்வோட தான் பேசணும். அது ரொம்ப தப்பான விஷயம். அவங்க she's not a good actor at all. அவங்க ஃபேம் ஆயிட்டாங்க, பட் அவங்கள வந்து அவங்க ட்ரைன் பண்ணியிருக்கலாம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் போயிருக்கலாம், அவங்கள க்ரூமிங் பண்ணியிருக்கலாம்.
ஆனா இது தேவையில்லாத கருத்துனா அவங்களுக்கு திறமை இல்ல, ஃபேமஸ் ஆக முடியல, வாய்ப்பு கிடைக்கலன்றதுக்காக அடுத்தவங்களுக்கு சொல்றது.
அவங்களோட திறமைய நீங்க திறமைய வளர்த்துக்கலன்றது தான் உண்மை.
இவங்க யாருன்னா என்னை சொல்றதுக்கு? ஸ்கூல் லைஃப்ல இருந்து என்னோட சர்டிபிகேட் ஷேர் பண்ணிருக்கேன். காலேஜ்ல சினிமா துறையிலும் போய் கால் பதிச்சிட்டேன். இவங்களுக்கு என்ன தெரியும் என்னை பத்தி?
அது எல்லா கருத்து வரதான் செய்யும். நீங்க முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கரு
ஆனா இல்ல நான் தெரியாம ஆனா தெரியாமல போய் ஐந்து படம் நடிக்கிறாங்க, மக்கள் கிட்ட இதாகிறாங்க. ஆனா திருப்பி சொல்ல வரேன்னா, I am not a YouTuber. நார்மலா திறமைனால மட்டும்தான் மக்கள் கிட்ட இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்கும்.